Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. State Bank of India fixed deposit ஸ்கீமுக்கான interest ரேட்டை ஏப்ரல் 15, 2025 மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக என்ன அறிவிச்சிருக்காங்கங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அந்த சேமிப்பு திட்டங்களில் ஒன்று தான் ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம், அதாவது டேர்ம் டெபாசிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த டேர்ம் டெபாசிட் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏப்ரல் 15, 2025 ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னங்கிறத பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 7 நாள்லேருந்து 45 நாட்களுக்குள்ள ஒரு FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 3.50% இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்கனவே வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் கண்டினியூ பண்ணுறாங்க. அடுத்து 46 நாள்லேருந்து 179 நாட்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஜென்ரல் பப்ளிக்கு 5.50வும் சீனியர் சிட்டிசனுக்கு 6%ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்து 180 நாட்கள்லேருந்து 210 நாட்களுக்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 6.25%ம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.75%ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் 211 நாட்கள்லேருந்து ஒரு வருடத்திற்குள்ள ஒரு FD அக்கௌண்ட்டை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.50%ம் சீனியர் சிட்டிசனுக்கு 7%ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் ஒரு வருடத்துலேருந்து 2 வருடத்திற்கான FD அக்கௌண்ட்டுக்கு இது நாள் வரைக்கும் 6.80% ஜென்ரல் பப்ளிக்கு வழங்கினாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் மாற்றி அமைச்சு ஏப்ரல் 15, 2025 6.70% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு ஏற்கனவே 7.30% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.20% ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து 2 வருடத்துலேருந்து 3 வருடத்திற்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு ஏற்கனவே 7% வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணி 6.90% புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு ஏற்கனவே 7.50% வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் 0.10% கம்மி பண்ணி 7.40% புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வழங்குறாங்க. அடுத்து 3 வருடத்துலேருந்து 5 வருடத்திற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏற்கனவே 6.75% வழங்கிக்கிட்டு இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஜென்ரல் பப்ளிக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு 7.25% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க.
5 வருடத்திலிருந்து 10 வருடத்திற்குள்ள ஒரு FD அக்கௌண்ட்டை SBIல ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.50% வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு 7.50% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏப்ரல் 15, 2025லேருந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க. அடுத்து எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம்.
1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி 5 வருட கால அளவில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 39,749 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,39,749 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 43,226 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,43,226 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 5 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,98,749 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 6,98,749 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 2,16,130 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 7,16,130 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ உங்கள்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.